டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கடவுளை காட்டலன்னா வாங்கின நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் திருப்பி தரேன்னு சொல்லிருக்க. நீ மட்டும் கடவுளை காட்டல.
டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கு கேஸ் போடுவாங்க, நீ அப்படி இருக்குன்னு சொன்ன, நான் அதை நம்பி டிக்கெட் வாங்கினேன், அப்படியெல்லாம் இல்லை, என் பணத்தை திருப்பி கொடுன்னு.
கடவுளை காட்டலன்னா தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன். ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாரும் அங்கேயே பார்.
டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கடவுளை காட்டலன்னா வாங்கின நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் திருப்பி தரேன்னு சொல்லிருக்க. நீ மட்டும் கடவுளை காட்டல.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய வடபழனியில் இந்த பக்கம் கோயம்பேடு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மஹாலில் வந்து இன்னிலிருந்து ஒம்பது நாட்கள் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. நாம் எத்தனையோ அம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் நான் வந்து பத்து அம்மனை பார்க்குறேன், பதினஞ்சு அம்மனை பார்க்குறேன், ஒம்பது பேரை பார்க்குறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் இதில் இந்த பக்கம் பார்த்தா மெட்ரோ நடக்குது, அங்கே பள்ளம் தோண்டிருக்கு, இது எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இந்த ஒரு இடத்துக்கு வந்தால் ஐம்பத்தி ஓரு இடங்களில் உள்ள சக்தி தரிசனத்தை இங்கே பார்க்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆல் ஃபார் எஸ் அப்படின்னு சூரியநாராயண சாஸ்திரிகள், அப்புறம்
Bhaskar Sivan sir. Bhaskar Sivan sir. Bhaskar
Bhaskar சீவன்ஸ் இவங்க சேர்ந்து இதை பண்ணுறாங்க. இதை தாண்டி இந்த பார்க்க வரவங்க இங்கே டெய்லி தினசரி நிகழ்ச்சிகள் இருக்குது, ஆன்மீகமான நிகழ்ச்சிகள் இருக்குது. அதை தவிர இங்கே கீழே வந்தாக்க இந்த கீழ் ஹாலில் வந்து ஃபுட் கோர்ட்டு மாதிரி புடவை வாங்கினா புடவை வாங்கலாம், இல்லை அந்த ஹவுஸ் ஹோல்டுக்கு உண்டான திங்ஸ் அதெல்லாமும் இங்கே கிடைக்கிது. அந்த மாதிரியான ஒரு விஷயம். திரு ஹெச்வி அண்டே சார் வந்திருந்தார், நான், அப்புறம் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள். நாங்கள் இதை இப்போ தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சோம் இந்த ஃபெஸ்டிவலை. இன்னிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் தினசரி காலை முதல் இரவு வரை இருக்கும். இதை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீக அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஜோதி டிவி, ஆன்மீக டிவி, ஜோதி டிவியோடு சேர்ந்து இணைந்து செய்கிறார்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறேன், பொதுவான கேள்வி. டிக்கெட் நூறுரூவா சார். ஒரு டிக்கெட் நூறுரூவா. நூறுரூவாய்க்கு ஐம்பத்தி ஓரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அவ்வளோதான். இது இதோட எப்படி எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஏன்னா அந்தந்த அம்மனுக்கு என்ன பூஜை உண்டோ அது இங்கே நடக்கும். அந்த அபிஷேகம் இது எல்லாமே நடக்கும். அதனால் அந்த பூஜை லிஸ்ட்டு, இந்த நேரத்துக்கு வந்தால் அபிஷேகம் பார்க்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் கதாகாலட்சேபம் கேட்கலாம், இந்த நேரத்துக்கு வந்தால் பக்தி பாடல் கேட்கலாம், எல்லாமே இருக்குது. அதுவும் காலையில் எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கா?
sir ஏழு
காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ப்ரோக்ராம் இருக்குது.
எட்டு.
எங்கள் வீட்டுக்கிட்டே வர முடியலன்னா உங்களுக்கு பார்க்க முடியாது தான், அவ்வளோதான். அதில் என்ன இருக்குது.